திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனனதான தனதன தனதன தனனதான தனதன தனதன தனனதான தனதன தனதன தனதான. முகிலை காரை சருவிய குழலது சரிய தாமத் தொடைவகை நெகிழ்தர முளரி பூவை பனிமதி தனை நிகர் முகம் வேர்வ முனையிற் காதி பொருகணை இணையில வடுவை பான பரிமள நரையிதழ் முகையைப் போல சமர் செய்யும் இருவிழி குழை மோத துகிரை கோவை கனிதனை நிகரிதழ் பருகி காதற்றுயரற வளநிறை துணை பொற்றோலிற் குழைவுற மனமது களி கூற சுடர்முத்தார பணியணி மிருகமத நிறை பொற்பார திலகிய முகிழ்முலை துவல கூடி துயில்கினும் உனதடி மறவேனே. குகுகு கூகு குகு குகு குகுவென திமிதி தீதி திமிதியன் முரசொடு குழுமி சீறி சமர் செய்யும் அசுரர்கள் களமீதே குழறி கூளி திரள் எழ வயிரவர் குவிய கூடி கொடுவர அலகைகள் குணலிட்டாடி பசிகெட அயில் விடு குமரேசா. செகச சேச செகவென முரசொலி திகழ சூழ திருநடமிடுபவர் செறிகட்காளப் மணியணி இறையவர் தரு சேயே. சிகரபார கிரி உரை குரமகள் கலசத்தாமத்தனகிரி தழுவிய திருநெய்த்தான துறைபவ சுரபதி பெருமாளே.